நீங்கள் ஒரு டெக்ஸ்டைல் ரீட்டைலரா? இனிமே பர்ச்சேஸுக்காக பாம்பே, சூரத், கொல்கத்தா, அகமதாபாத் போன்ற இடங்களுக்கு போய் அலைய தேவையில்லை. உங்களுக்கு அவசியமான எல்லா விதமான ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸும் 35 வருட அனுபவம் உள்ள எர்ணாகுளத்தில் இருக்கின்ற நம்ம Kb Garments ஹோல்சேலில் விற்பனையில் உள்ளது. இந்தியாவிலே விதவிதமான ப்ரொடக்ஷன் சென்டரில் மேனுஃபேக்சரில் இடைநிலை தரகர் இல்லாமல் நேரடி கலெக்ஷன் மற்றும் நல்ல தரமான ஹை குவாலிட்டியில் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் துணிமணிகள் நல்ல விலை குறையில் நம்ம கேபி கார்மெண்ட்ஸில் கிடைக்கிறது. Western top, kurti, churidar, churidar material, shirt, pant, midi top, Baba suit, T shirt, frock, jeans, nighty தொடங்கி கிட்ஸ், லேடிஸ், ஜென்ட்ஸ் ட்ரெஸ்ஸஸ்களுடன் இன்ஃபினிட்டி கலெக்ஷன்ஸ் நம்ம கேபி கார்மெண்ட்ஸில் உள்ளது. அதுவும் இல்லாமல் குர்த்திஸ், நைட்டிஸ், ஷர்ட்ஸ் 10க்கும் மேற்பட்ட ஓன் பிராண்ட் இங்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல், காலேஜஸ்க்கு தேவையான கஸ்டமைஸ்ட் யூனிஃபார்ம்ஸ் எல்லாம் இங்கு கிடைக்கும். ஹோல்சேல் பர்ச்சேஸுக்கு எர்ணாகுளத்தில் மார்க்கெட் ரோடில் இருக்கும் நம்ம Kb Garments எல்லோரையும் அன்புடன் வரவேற்கிறது.